விளையாடும் முருகா. அந்த ஈசருடன் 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 கோரும் அடியார்கள் குறை தீர்த்த முருகா. உன்னை கோரும் அடியார்கள் குறை தீர்த்த முருகா. வினை தீர்த்த முருகா. வினை தீர்த்த முருகா. எத்தனை சிங்க அந்த குன்றுருவ வேல் வாங்கிய குன்றுருவ வேல் வாங்கிய குன்றுருவ வேல் வாங்கி நின்ற முருகா. குன்றுருவ வேல் வாங்கி நின்ற முருகா. ஆறு வடசூர வைவதைத்த முருகா. அந்த ஆறு வடசூரரை வதைத்த முருகா. வதைத்த முருகா. வதம் செய்த முருகா. என் தல சிங்க
தாயே ஓடி போங்க சுத்தி கிருப்பில போலாம்.
அந்த வள்ளியை மனம் பூணர வள்ளியை மனம் பூணர வள்ளியை மனம் பூணர கொண்ட முருகா. வள்ளியை மனம்
ஒன்னாவது ஆஃப் ஆனா கூட ரெக்கார்ட் ஆகும்.
அந்த ஆறு முகமான பொருள்
நீ அருள வேண்டும்.
அங்கே ஆறு முகமான பொருளியாருளவே அங்கனியாருளவே குமரனியாருளவே எந்த சிங்கே அந்த ஆதி அருண்
எத்த அது இல்லாத கவி
ஆதி அருணாச்சலத்தில்
அதில் அதாவது என்னன்னா அது தேவையில்லாது தேவையில்லாத இதா தேவையில்லாத
ஆதி அருணாச்சலத்தில் அமர்ந்த முருகா, ஆதி அருணாச்சலத்தில் அமர்ந்த முருகா.
அந்த தண்ணி மொத்த கவி அது விடு.
என்னப்பா
எத்த எத்த சொல்லு எத்த.
வழி விடு, வழி விடு, வழி விடு. டிராமா பார்க்கணும் மூளை காட்டுறேன். நீ ஐஸ்காரு
அம்மா
அந்த இதுவாண்ட குளமோட்டில்
சாட்சி எப்படி
இவங்க போனா போற நேற்று மூணு பேர்
திரௌபதிக்கே
நேற்று நேற்று சாயந்தரம் போய் குத்தி போடுவாங்க போயிட்டு வந்தாங்க. என்னத்துக்கு
தருமதயாளரோ விடையளிக்க
ஏன் நோட்டு கொடுக்கல? நான் சொல்கிறேன், ஒரு நாளைக்கு வந்து செல்லில் ரெக்கார்ட் பண்ணி அனுப்பிச்சிடுறேன்.
எந்த சித்தமோ கலங்கி வாடி தியங்கிய
ஆமாம், நோட்டை கொடுத்த நீ மாற்றி எழுதிக்கிட்டு பதினெட்டு
நான் பத்தினியே
ஏய் கிளம்புற
பதினெட்டு
கிளம்புறாங்க வா. இதோ இதோ கிளம்புறதோ கிளம்புறா.
ரூபம் மாறி இந்த பாவையும் தானே இந்த
அம்மா அத்திமா
அந்த அத்திமா
நகரை நோக்கி
நகரை நோக்கி இதோ மனு வருகின்றேன்.
அப்படியே வெளியே போயிடா. கட் பண்ணிக்கோ.
என் பப்பாளை பாலான ஏந்தி அப்பா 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 நான் பாஞ்சாலி புறவஞ்சி வந்தேன். என் பப்பாளை பாலான ஏந்தி அந்த செஞ்சு பாதி ஆளும் அம்மா. அப்பா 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 அந்த செஞ்சு பாதி ஆளும் அம்மா எந்த சிங்க
செல்வா வாடா. வா வரும்போதே என்னடா பெரிய இடத்துல போச்சுமா வந்தா வரும்போது ஆட இடத்துல வரப்பு வரப்புனா என்னடா?
டேய் யாரா வா.
ஆ வரப்புன்றா.
டேய் இந்தாங்க ஐயா, இப்போ வாங்க ஐயா, அப்படி போங்க ஐயான்னு சொல்றது.
ஆ ஓ இதெல்லாம் எனக்கு உனக்கு தெரியும் குரங்கு பார்த்தா.
வாரத்தில் அப்புறமேட்டு ஆ
சரியா இவங்க பேசுகிற பேச்சு பார்த்தா ரொம்ப கலாட்டா பண்ண பிறகு உஷாராக தான் இருக்கணும்.
நீ என்ன பண்ற?
ஆ
இப்படி கூப்பிடுறாங்க, அவங்க பேச்சில் பேசுவாங்க, கரெக்டாக புரிஞ்சுக்கணும் நீ.
ஆ நம்ம தான் திட்டிக்கணும்.
ஆமாப்பா ஏன்னு கேளு.
இந்த
அட கந்தேன்
ஆட கைதா நான் கேட்குறான் கைதுன்னு.
ஏய் யாரை கேக்குறேன்? டேய் யாரோட கம்நாட்டி பையா?
ஆ இது
அப்படி தள்ளாத, அப்படிலாம் நினச்ச கூடாது. அப்படின்னா என்ன தெரியுமா?
கைதுன்னா என்ன? ம் போயிட்டு வடி மீன் கைதுன்னே கூப்பிடு.
டேய் பெரிய வீட்டு புள்ளுன்னு அர்த்தம்டா.
ஏன்னா பெரிய வீட்டு புள்ள பெரு பெருத்தல்காரன் நான் தான்.
அந்த ஊருக்கு நீ பெரிய பேல் வடையா?
ஐயோ நானா பேடுறேன் இந்த மாதிரி கேட்டா.
ஏ பயில் வேண்டா.
ஆ அப்படின்னா என்னது?
ஆ
நீ தான் பெரிய பயிலவனான்னு கேக்குது.
இந்த ஊருக்கு பயில்வான் பயில்வான் பயில்வான்.
ஆ
அப்படின்னா என்ன? ஆ தம்பி இந்த ஊருக்கு பெரிய ஊருக்கா வந்து
ஐயோ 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 ஊருக்கா வேண்டுமா?
டேய் ஊர் கவுண்டரா?
ஊர் கவுண்டர் ஊருக்கு கூட்டமல்லிக ஊர் கவுண்டர் ஊர் தான்
நான் இல்லடா அப்பா, வேற ஒருத்தங்கிறா.
பஞ்சாயத்து பண்ணி.
டேய்
யா நீங்க ரெண்டு பேரும் பெரிய இந்த ஊருக்கு பெரிய பண்ணி.
ஐயோ பெரிய பண்ணியா பெரிய பண்ணியா யார் தெரியுமா? அன்னைக்கு இருக்கிறான் சமச்சாட்டான்.
அவர் தான் சொல்லு.
இந்த பண்ணின்றதுக்கு ஒரு அர்த்தம் இருக்குது இல்லையா?
ஆமாம்பா, ஆமா.
மணி ஆட்டுறவன் தான் பண்ணி, அவன் பண்ணியாக்குறான். நாங்கள் போய் துப்பால. சரி ஆ
ஏ அப்படி இருந்தாலும் கண்ணா, ஆ இந்த சபையின் முன்பாக வந்திருக்கக்கூடிய ஆ என்ற விளக்கு நக்குதையா.
நீ யாரு ஐயோ ஐயோ நக்குதுன்றாளடா,
ஆ
கேளு கேளு விளக்கம்.
விளக்கம் கேக்குதா?
ஏய் நீ எந்த ஊரு? நீ எந்த தேசம்?
ஆ ஆ
நீ எங்க இருந்து நீங்க எங்க வந்த?
ஏய் எங்க வந்து நீ அதுக்கு மேல
அப்படி இருந்தானா வா வா ஒரு கவண்டு ஆ என்ற சுன்னி அண்ணா என்ற
ஆ
ஏ சின்ன சின்ன
ஜாதியில தப்பி பத்துக்குது என்ற பாச நல்லா நக்குது.
ஆ அதேதான்
தப்பி போட்டுக்கிறான். அதனால சின்ன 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 ஏடா நீ தேவையாடா
சின்ன
ஓ ஏய்
அவங்க ஜாதி தனி.
ஆ என்ற சுன்னி அண்ணா என்ற ஜாதி நல்லா என் பாச நல்லா நக்குது.
இல்ல இல்ல கரெக்டா பாடுறா, எனக்கு தான் தெரியும்.
ஆ இதுடா ஆ ஆமா இந்த பரவாயில்ல, அந்த பொண்ணு சொல்றது ரைட் தான்.
அப்படின்னா சின்ன அண்ணா இருந்து.
அவங்க ஜாதியில இரு. சரி. ஆ இல்லை அவனை பாவம் ஏழு நாளாக பெரிய தூரம் வந்துடுறான். கூடு கொடுப்பாள் அவன்.
அப்படி இருந்தாலும் என்ற விளக்கம் கேட்குது ஐயா.
ஆமா யார் எப்படி அந்த ஊரு?
நானும் பாஞ்சால நாட்டிலே பாஞ்சால நடத்தக்கூடிய உத்தரகாமி ஆசிரத்திலே அக்கினியில் பெண்ணாக பிறந்து ஆ பஞ்ச பாண்டவராய் இவர் ராஜாக்களை மணந்த தம்பி நான் தான் பாஞ்சாலி.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஐயோ செத்து போடுவான்.
என் தம்பி என்ன கோயில் பிடிச்சிக்குது, என் தம்பி என்ன கோயில் பிடிச்சிக்குது.
முஞ்சு பிடிக்கிறாடா
ஏய் அந்த அம்மா கிட்ட சொல்லாத,
ராஜா
நீ.
அது புடிச்சிச்சுன்னா உன்னை என்ன பண்ணு தெரியுமா?
நான் ஒரே பொண்டாட்டிக்கு ஒரே ஆம்பளைண்டா பையா.
வெளியே எடுத்துரும். ஆ என் மத்தவங்களாம் எப்படியா பையன் என்ன சொல்லாத.
நான் ஒரே பொண்டாட்டிக்கு ஒரே ஆம்பளை. ஒரு ஏழு நாளாக ஆட்டம் ஆட வந்துக்கிறேன். பொண்டாட்டிக்கு யார் வந்து போறா நான் பார்த்துக்கிறேன். டேய் அதுக்குடா ஆச்சாரி அம்மா நடை என்ன சிங்காரம் என்ன ஒய்யாரம் என்ன, அந்த அம்மா அம்மா அழகா இருப்பாங்க.
அங்க வாங்கி பேசு.
நீ எங்கேயோ புட்டு புட்டு தட்டு கூட விட்டுங்க அந்த புளியாங்க புளியா மாத்திரையை பொய் தோன்ற முட்டை. நான் தான் பாஞ்சேரின்னு சொன்ன ஓத்துக்கணும்.
ஏய்
தம்பி ஆ பாஞ்சாலி என்ன ஆயவா இருப்பா, நீ என்ன அப்படி குறைஞ்சாதில வந்துக்கிறீ?
ஆமாம் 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 ஆமாம்.
என் தம்பி ஒரு நிமிஷம் நல்லா என்ன உத்து பாரு.
அடா அடா ஏம்மா முடியாது. புளியா இடுப்புதான் பிடிச்சிக்குதா? ஏம்மா இந்த வேஷம் என்னத்துக்கு?
முத்து, எதற்காக இந்த உருவம் என்றால் பங்காளியாக துரியோதனால் வஞ்சிக்கப்பட்டு நாடு நகர் உப்பு சட்டி வரவோடு அனைத்தையும் இழந்து பனிரெண்டாண்டு வனவாசம் ஓராண்டு அஜ்ஞாத வாசம் என்று பாவி கானகத்துக்கு துரத்தினார்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
இன்றோடு பதினோரு வருடம் பதினோரு மாதம் மூன்று தினமாகிவிட்டது.
ஆ சரி. ஆமா.
இந்த வனத்தை பார்த்தால் என்ன வனம் இது?
ஆ தா பாலைவனம் காமிக்க வேணும்.
இந்த காமிகா வனத்தில் பாலை வனமாக காட்சி அளிக்கின்றது.
ஆ
என் அண்ணாவாகிய கோபாலக்கண்ணனை நினைக்க,
ஆ
அண்ணா இந்த வனத்திலே அருந்த ஜலம் இல்லை, உண்ண உணவில்லை, நிற்க நிழல் கிடையாது என்று அன்னவர் இடத்துல தெரிவிக்க, என் அண்ணாவாகிய கோபால கண்ணனும் இந்த இருபத்தி ஏழு நாட்களை கழிக்க வேண்டும் என்றால் தங்கா அதோ தெரிகின்றது நச்சு பொய்கை, அந்த நச்சு பொய்கையில சென்று அமர்ந்தீரனால் நீயோ அழகிய ரூபத்தை மாற்றி ஒரு குரரூபம் எடுத்து உன் சிறிய கண கணவன் சகாதாவனை குழந்தையாக உருமாறிக்கொண்டு குரத்தியாக வா, ஆ பிறகு தெரிவிப்பேன் என்று தெரிவித்தரையா.
ஆ ஆமா. ம் ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ அதுக்குதான். ஆமா, எத்தனை மாசத்துக்கு வாய்ந்தா தெரியுது.
யா தம்பி அஞ்சு மாசத்துக்கு குழந்தை
இல்லாத குட்டி சப்பு சப்புன்னு சப்பு
வா, நீ போய் படுக்க, உனக்கு பொல்லாத உனக்கு மரத்தை கொண்டு வைக்க.
ராஜா மாரியாதா கோயில் வைக்கிட்டான்.
ஏய்
டேய் என்னடா என்னடா சொல்றான் கர்ம
உங்க அண்ணா அப்படியே அந்த கன்ற பின்னாடி பால் குடிக்கிற மாதிரி.
மாரியாத்தா கோயில் வைக்கிறது.
குயில் மாரியாத்தாரு கூட குயிக்குதா? சரியா?
நீ போய் படுக்க பொல்லாத நோவரா.
அதுக்கு
ஒரு குழந்தை பால் குடிக்கும் போது இப்படி பாக்குறிய, கண்டவனுக்கு வந்து பையா உக்கா தங்கச்சிக்கு பால் கொடுத்தா அப்படியே பாப்பாடே தவிட பையா.
அது இன்னாது இந்த பையன் வச்சு
அவன் என்னன்றாமா, எங்க அக்கா தங்கச்சி பால் கொடுத்தாக்கா அவங்க அக்காவே அக்கா முன்னாடி பாப்பானா,
இந்த பின்ன நம்மளா போய் பார்க்கணும்.
அவன் பார்க்க மாட்டானா.
தா அதுக்கு தான் ஆறு மாதத்துக்கு குழந்தைன்ற அணைக்காட்டி அடுங்குது.
ம்
எதிர்த்து ஒரு பிள்ளை பெற்று வச்சுக்கிறா, மூணு வருஷம் ஆச்சு.
ஆ
ஏ தம்பியே, குறைஞ்சாதுல இருந்தாலும் குறவருங்கெல்லாம் நல்லா கம்பீரமா இருப்பாங்க.
வா பால் தடுப்பு
உன்ன மாரி சப்பானிக்கு பிறந்தவெல்லாம் அப்படித்தான் இருக்கும்.
பையா, பால் தடுப்பு.
ஆமா
சரி, அது ஏன்னா பீர் பீர் கத்துதா?
போய் அனுப்பலாம்.
ஓ பிராந்தி பிராந்தின்னு கத்துதா? குழந்தை
தம்பி எங்க எங்க பேர் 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 கத்துது.
ஏன் இங்க வந்து அடிக்கணும்னா ஒன்றும் இல்லையா? ஏய் எங்க அந்த நேசம் முண்டை அடி வாங்குறேன்டா பையா பட்டேசுங்க.
ஏ தம்பி குறைஞ்சாதி அப்படிதான் நினைக்காத.
ஆ
ஆ குறைஞ்சாதுல கோ கொலை கேஸ் பண்ணா கூட கேஸ் இல்ல, எட்டு ரெண்டு விட்டா ரெண்டு குண்டு காதுக்கு இருக்கும்.
இன்னொன்று போவோம், நான் ஊர்ல போய் துணுங்க வரியா? ஆமா, அதுதான் வேலை கூட.
ஏ தம்பி இது என்ன கூடன்னு கேக்குது?
ஆ ஆ போடு போடு.
ஏ தல சிங்க, இது நினைத்த குறி தான் உரைக்கும்.
கூட.
இது வந்தாம ராம.
ஏன் அம்மையாரே ஆச்சியாரே நினைத்த குறி தான் உரைப்பேன்.
அடா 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 அடா, பையன் நெத்தி ஆடுறானா எப்பா இந்த மாதிரி வந்து இல்லையா?
ஏங்க கண்ணா, ஆ என்ற கூட இருக்குது ஐயா.
ஆ
ஆ என்ற கூட ஆ இழுத்து நிறுத்த மாதிரி கொண்டு நினைக்கிற கூட என்ற கூட சொல்லிட்டாயா, இது முக்காலத்துக்கு குறியாக உரைப்ப.
சொல்லு. டா சும்மா கேட்டு வராது. நீ நினைச்சதான் சொல்லணுமா என்ன?
ஆமா தம்பி.
நான் சொல்ல வைக்கிறேன்.
ஆ சொல்லு தம்பி.
இதோ செல்வா வா, கை காட்டாத.
ஓ ஏம்பா?
இந்த கூடையை நான் சொல்ல வைக்கிறேன்.
ஆ நீயா என்னடா சொல்ற?
ஆமா ஓ பாரு, ஓ வாயும் பிரியும் கையும் பிரியும்.
ஆ என்னடா இது மந்திரம்?
ம் தெரியாதா?
என்ன
தாண்டா முக்கான சோத்திர மந்திரம். டாய் கூடவே செயலு கூடவே செயலு கூடவே செயலு செயல மாட்டேங்குதா?
டா அது ரைட்டு தான். வீட்டில் உன் பொண்டாட்டி கூட இருக்கும், அத்தை புடிச்சுனே போய் சொல்லிங்கடா.
ஆ என் மொண்டாட்டி கூட டமார மாட்டம் விஞ்சிச்சுன்னு ஏழு வருஷமா மொண்டாட்டி கூட நடுமையில் பொத்தலா போய்க்குதாங்க.
ஆ பத்து ரூபா கூட
அத மூளை காட்ட பூச்சேன். ஆமா அந்த கூட நீ செயல் வையா.
ஏ தம்பி, ஏ அம்மா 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 அம்மே.
இந்த கூடையை தான் மடிச்சு பார்க்குறேன். அன்னிக்கிற உன்னை நான் பார்க்குறேன் அவனை கொண்டுறேன். சரி பையா, அந்த கூடை கூட புடுக்காச்சு போச்சுடா.
குடிக்காச்சு போச்சா?
சரி இந்த கூடம்மா சொல்லுடா, இது எத்தால் செய்யுதுன்னா
ஆ ஏ தம்பி, அப்படி இந்த கூடை இப்படி சொல்லுது, இப்பேற்பட்ட மகிமை வாய்ந்த கூடை யார் கொடுத்ததுன்னு கேக்குதே.
ஆ அத்தை தனியாக
கேள கண்ணே,
சாமியா
இது சண்முகனா அளித்ததோரே
சொல்லு.
சதிரான கூட ஏந்தி அந்த சண்முகனார் அளித்ததோரே என் சிங்கே சதிரான கூட ஏந்தி அந்த அந்த சண்டாள நான் மாட்டானே. அப்பா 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 அப்பே, ஐயா நானும் போக காலமாச்சே.
யார் கொடுத்த கூடன்னா நல்லா இருக்குது.
ஆ என்ற கூட இருக்குது ஐயா. ஆ இது குன்றுகள் தோறும் குடிகொண்டு இருக்கக்கூடிய ஆ கந்த கடம்ப இடும்பு என்று சொல்லக்கூடிய சப்பிரமணி குட்ட கூட.
ஆ ஆமா அன்னைக்கு கேட்குறான். பொம்னா கேடாவா ஏடா நெட்டி அடிக்கிறா, ஒரு குறமுண்டா அவகிட்ட அடி வாங்குறாடான்றான். ஆம்பளை வந்து
அந்த அம்மா எம்மா அழகாங்கிறாங்க, அவங்கள ஏன்டா என்ன கூப்பிடுற?
ஏம்மா அப்போ அந்த அம்மா ஆய்வாயிடுதா என்ன சொல்றது?
நல்லா ஏம்மா, நான் என்ன உன்னை குறை சொல்லணுமா?
ஏ தம்பி, அப்படி இருந்தாலும் இதுக்கு உஷாராக்கிறான்.
ஜான் வச்சுக்கா
அப்படி இருந்தாலும் தம்பி, அந்த தம்பி அப்படிலாம் பேசல.
நல்ல பையன் அவன்.
ஆமா தம்பி, நீ தான் தப்பு தப்பா பேசுறது குறைஞ்சாதியா.
ஏமா ஜான் வச்சுக்கா உன்னை கண்டாலே அவன் பயப்படுறான்.
ஆயம்மா.
ஏறி அடிபட்டுக்கும்.
அப்படி குட்டுகள் தோறும் குடிக்கொண்டு இருக்கக்கூடிய சாட்சாத் அந்த சப்பிரமணியம் குட்டு கூடுறாய்யா.
ஆ சுப்பிரமணிய முருகன் பெருமாள்.
ஆமாண்ட கண்ணு.
ஆமா இந்த கூடை கொடுத்தது, இந்த கூடை எத்தால செய்யுது?
ஆ அப்படி கூட கொடுத்திருக்கிறாரே, இந்த கூட எதால செஞ்சதுன்னு கேக்குது.
ஆமா
ஏ கண்ணு, இது முத்து ரத்தினங்காலா கூட, முத்து ரத்தினங்காலா கூட
அவன்
அம்மையாரே ஆத்தியாரே உனக்கு சொல்ல போறேன் அம்மா.
அவன் ஆ
ஐயா, அந்த கூட இருக்குது ஐயா.
கூடையை வச்சு
இது முத்து ரத்தினம் கோமேதகம் வைரம் வைடூர் என்று சொல்லக்கூடிய சாட்சாத் ஒன்று ஒன்பது.
யார் ஒம்புதா? தம்பியா செல்வா ஒம்பது சொல்லு கொஞ்சம்
யாரா அஞ்சு
ஒம்பதுன்றாடா. மனுஷன் நான் ஒரு அர்த்தம் பாஞ்சு நாளா விரதத்தில் இருக்கிறான். ஏடா அப்புறம் முதல்ல சொன்னேன், மீசி எடுக்க மீசி எடுக்கக்கூடாதுடா, கொம்புதான் இருக்குன்னு.
ஏய்டா என்னண்ணே?
உன்னால் தான் போய் எடுத்தா நானா கொம்புதா? கொண்டாந்து விட்டு எங்க சரி வா ரைட்டு.
ஏ தம்பி, நீ ஒன்பது இல்லை தம்பி, என்ற கூட ஒன்பது நவரத்தின கற்களால் இழுக்கப்பட்ட கூட.
ஆ நல்லா தாங்குது. இன்னும் இருந்தாலும் ராஜா சாமான் இல்லையா? அது இதுதான் போய் இது வச்சுக்கினா இந்த கூடி எடுத்து எங்கே போய்க்கிறேன், எங்கே போகிறேன்?
ஏ தம்பி, ஆ இந்த கூட எடுத்துக்கினு எங்க அண்ணன் சீமவன நாராயணனை பார்க்கணும்.
ஆ ஆ சார் உன்னை மண்ண நாராயண சீமா நாராயண இப்போ எந்த நிலவரத்தில் இருக்கிறான்னு தெரியுமா?
ஆ சொல்லு. ஆமாவாயா?
ஐயோ ஐயோ ஆமாம் அண்ணனை பாக்கணும் அவ்வளோதானா?
ஆ புறப்படு பார்க்கலாம்.
அப்படியா?